வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் சமீபத்தில் நான் படித்த என் மனதை கலங்க வைத்த ஒரு பதிவை உங்களிடம் பகிர ஆசைப்படுகிறேன். மனைவி கணவனிடம், என்னங்க இந்த வீட்டில் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும், யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உடனே கணவன், என்ன லதா, என்ன பண்ணுச்சு அந்த கிழவி, நீ ஏன் டென்ஷன் ஆகுற என்றார். அதற்கு மனைவி, எனக்கு பிடிக்கல அவ்வளோதான், சீக்கிரம் நானா அவங்களான்னு முடிவெடுங்க என்றாள். மறுநாள் காலையில் மகன் அம்மாவிடம், அம்மா நீ சீக்கிரம் கிளம்புமா. உடனே அம்மா, எங்கடா மகேஷ்? அதற்கு மகன், உன்னை ஹோம்ல சேர்த்துடுறேம்மா, அங்கே உனக்கு எல்லா வசதியும் கிடைக்கும், உன்னை போல நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கூட நீ சந்தோஷமா இருக்கலாமா. அதற்கு தாய், மகேஷ் எனக்கு இங்கே தாண்டா என் பேர குழந்தைங்களோட இருக்கிறது தாண்டா சந்தோஷம். உங்கள் அப்பா சாகும்போது உனக்கு வயசு 8, உன்னை வளர்க்க நான் பட்ட கஷ்டம் சொல்லி புரியாதுடா. எல்லா கஷ்டமும் தீந்து இப்போதாண்டா பேர குழந்தைங்களோட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். என் கடைசி காலத்தை இங்கேயே கழிச்சிட்டு போயிடுறேன்டா. அதற்கு மகன், உன்னை இப்போ விளக்கம்லாம் கேட்கல நானு, உயிரை வாங்காமல் கிளம்பு என்று கொஞ்சம் அதட்டல் துணியில் மகேஷ் சொல்ல கலங்கி போய் நின்றாள் மரகதம். 2 மாதங்கள் ஓடின. மகேஷும் லதாவும் கடைத்தெருவுக்கு சென்று திரும்பும் வேளையில் எதிரே வந்த லாரி மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட மகேஷ் சிறு காயத்துடன் தப்பியிருந்தான். லதாவிற்கு பலத்த அடிபட்டு கிருஷ்ணா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அந்த நேரத்தில் மகேஷ், டாக்டர் என் மனைவி எப்படி இருக்காங்க டாக்டர்? ஐசியூவிலிருந்து வெளியேறிய டாக்டரிடம் அழுகுரலில் கேட்டான் மகேஷ். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆக்சிடென்ட்ல சிதறின சில கண்ணாடி துண்டுகள் அவங்க விழித்திரைய பலமா கிழிச்சிருக்கு, அவங்களுக்கு பார்வை வர வாய்ப்பில்லை என்றார் டாக்டர். உடனே மகேஷ், ஐயோ டாக்டர், லதாவுக்கு கண் பார்வை கிடைக்க ஒண்ணுமே பண்ண முடியாதா? அதற்கு டாக்டர், ஒரு வழி இருக்கு. இறந்தவங்க யாரோட கண்ணையாவது அவங்களுக்கு உடனே பொருத்தினா பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ஐ பேங்க்ல சொல்லியிருக்கோம், நீங்களும் உங்க சைடில் ட்ரை பண்ணுங்க என்று சொல்லி நடந்த டாக்டரை கலங்கும் கண்களோடு பார்த்து கொண்டிருந்த மகேஷின் செல்போன் சினுங்கியது. தாய் மரகதம் இருக்கும் ஹோம் நம்பர் திரையில் வர உடனே மகேஷ், நானே கடுப்புல இருக்கேன், இந்த கிழவி வேற பேரனை பார்க்கணும் பேசணும் உயிரை வாங்குது, ச்சே சனிய கை கழுவி விட்டாலும் நம்மளை விடாது போல என்று முணுமுணுத்து கொண்டே மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்தான் மகேஷ்.
ஒரு மணி நேரம் கழித்து டாக்டர் வேகமாய் மகேஷிடம் வந்து, Mahesh, you are so lucky. உங்க மனைவிக்கு கண் கிடைச்சிருச்சு. இப்பவே ஆப்ரேஷன் செஞ்சிடலாம். நீங்க நர்ஸு கிட்ட கேட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுங்க என்றார். உடனே மகேஷ், ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. டாக்டரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான் மகேஷ். 3 மணி நேரம் கழித்து ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்தார் டாக்டர். மகேஷ், டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க? ஆபரேஷன் நல்லபடியா முடிந்ததா என்று கேட்டார். உடனே டாக்டர், இன்னும் 7 நாள் கழித்து கட்டு பிரிச்சிடலாம். அவங்க மயக்கம் தெளிய 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க போய் அவங்களை பாருங்க என்றார் டாக்டர். லதா மயக்கம் தெளிந்து கட்டிலில் படுத்திருந்தாள். கணவர், லதா உனக்கு ஒண்ணுமில்ல, நிச்சயம் பார்வை திரும்பிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதற்கு லதா, நாம் அத்தையை தனியாக தவிக்க விட்ட பாவமோ என்னமோ இப்படி நடந்துருச்சு. திரும்ப அவங்களே கூப்பிட்டு வந்துடுங்க, நம்ம கூடவே வச்சுக்கலாம். நான் கட்டு பிரித்து முதல்ல பார்க்கறது அவங்க முகமாக தான் இருக்கணும். உடனே மகேஷ், சரி லதா, காலையிலே அம்மா ஃபோன் பண்ணாங்க. சண்டே நான் அவங்கள பார்க்க போகும்போதே பேர குழந்தையை பார்க்கணும் போல இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்குறாங்கன்னு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதோ இப்போவே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்க சொல்லிடுறேன் லதா. உடனே மகேஷ் ஹோமுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ மேடம், நான் மரகதம் அம்மாவோட மகன் பேசுகிறேன், அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். அங்கிருந்து பதில், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, படித்தவங்க தானே நீங்கள்? காலையில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. கடைசியாக மகனையும் பேரனையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. அவங்க மரணத்தோட போராடி உயிரை விட்டாங்க. அவங்க கடைசி ஆசையை கூட நிறைவேற்றாத நீங்கள்லாம் என்ன மனுஷங்களோ. அப்புறம் ஒரு விஷயம், எங்கள் ஹோமில் யாராச்சும் இறந்துட்டா அவங்க கண்களை தானமாக கொடுக்கறது பழக்கம். உங்களுக்கு ஃபோன் பண்ணோம், நீங்கள் எடுக்கலை, அதனால நாங்களே முடிவு பண்ணி கண்ணை தானமாக கொடுத்துட்டோம். உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. அவங்க கண் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஒரு லேடிக்கு வச்சிருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு அவங்க கண்ணையாவது போய் பாருங்க, அவங்க ஆத்மா நிம்மதியாகும். ஃபோனை காதில் இருந்து தரையில் தவற விட்டு மகேஷ் அம்மா என்று அழுதபடியே ஓடி மருத்துவமனையின் அறிக்கையை தேடி பிடித்து பார்த்தவன் அதிர்ந்தான்.
அவன் மனைவி லதாவிற்கு கண்தானம் கொடுத்தவர் என்னும் அறிக்கையில் மரகதம் என்றிருந்தது. உயிர் போவதற்கு முன் தன் மகனையும் பாசமான பேரனையும் பார்க்க துடித்த அந்த தாயின் ஆசை, உள்ளார்ந்த பாசம் இறைவனின் இதயத்தையும் இழக செய்ததோ. இறந்து போன அந்த பாசத்தாய் மரகதம் இனி தன் ஆசை தீர மகிழ்வோடு தன் பேரனையும் மகளையும் பார்ப்பாள் லதாவின் கண்கள் மூலம். இறந்த பின்பும் நம்மை வாழ வைப்பது நம் அன்னை மட்டுமே. உதிரத்தை பாலாக கொடுத்தவள் தாய். நாம் நலமாக வாழ நமக்காக வாழ்நாள் முழுவதும் தவிக்கும் ஒரே தெய்வம் தாய். அவளை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விடாதீர்கள். இரும்பு இதயங்கள் இளகட்டும். நன்றி, வணக்கம்.